அண்ணா வணக்கண்ணே. சந்தையில் ஒரு டாப்பான கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டான கிட்டா. என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
முப்பது ரூபா சொன்னாங்கண்ணே, இருபத்தஞ்சு ரூபாய் வாங்கிட்டு போறேன்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்களா? எப்படி ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்க? வீட்டில் எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே? பத்தாடு. இதே மாதிரி பெரிய சைஸ் ஆடு வச்சிருக்கீங்களா? எதனால பெரிய கிடா விரும்பி என்ன காரணம்ண்ணே?
நல்ல நல்ல குட்டிகளா இறங்குங்க.
ஆ நல்லா குட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே. குட்டி பார்க்க ஆ அதுக்காக இந்த கடை வாங்கி எத்தனை கடை பார்த்துட்டு போய் சந்தையில்?
நீள இறங்கும். அதுக்காக இந்த கடை. நாலு கடாய் பார்த்தோம்னா ஒரு கடாய் அமைஞ்சிருக்கு.
இந்த கடையில் என்ன சிறப்பு இருக்குண்ணே? அப்படி ம் ம் ஆ
நல்ல நெட்டு, நல்ல உயரம், நல்ல தலை செட்டு, நல்ல கால், நல்ல நாலு நல்ல நாலு கால், நல்லா தாங்க கால் தாங்க.
எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எத்தனை ஆட்டுக்கு ஒரு கடை நம்ம?
இருபது ஆட்டுக்கு ஒரு கடாய் போட்டுக்கலாம்.
தேங்க்யூண்ணே. எந்த ஊர் போகுதுண்ணே?
வரவங்க.
சரி ஓகேண்ணே. வணக்கண்ணே. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆ வணக்கண்ணே. நாங்கள் ஆழ்வார் தோப்புலேருந்து வரோண்ணே, மேலாழ்வார் தோப்பு.
சூப்பர் கிட்டா, நல்ல ஒரு புளியம்போர்ல அருமையான கிட்டா, கொம்புல இருக்கும் எல்லாமே காலுக்கண எல்லாம் நல்லா தோரணையா இருக்கு. நல்லா சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. விலை எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
எல்லாம் முப்பத்தஞ்சு சொன்னாங்கண்ணே.
முப்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்கண்ணே?
ஃபைனல் இருபத்தொம்போது பிடிச்சி.
இருபத்தொன்பது முடிச்சிருக்கீங்க. நீங்க டைரக்டா வந்து வாங்குனீங்களா தரகர் மூலமா வாங்குனீங்களாண்ணே?
இல்லை, நேரடியாக தான் வாங்கினா. இடையில ஒரு தரகர் உள்ள பூந்துட்டாரு, வந்து அவர் தான் முடிச்சு கொடுத்தாரு.
ஆ அவரு தான் முடிச்சு கொடுத்தாரு. சரி வரும்போது இப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கண்டிப்பா இப்படி கிடா தான்.
ஆமாம், நான் ஒரு நாலஞ்சு இது பார்த்ததுல இதான் ஒன்று பெஸ்ட்டாக இருந்துச்சு.
எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே? இது பிடிக்க காரணம் என்ன சொல்லுங்க?
இந்த கலரு.
கலரு.
ஆமாம் ஆமாம், ஆ அதுக்காக வாங்கிட்டு போகிறேன்.
நம்ம கோயிலுக்கு நம்ம கெட்டினாலும் தோரணையா இருக்கும். எல்லாரும் நம்ம கிட்ட பாப்பாங்க, அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி ஓகே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சூப்பர் சூப்பர் ஆடு, அருமையான புளியமர ஆடா பார்த்து தெளிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நல்ல நல்ல ஆடு. ஆமா, இன்னைக்கு சந்தைக்கு வந்து நல்ல ஆடு கூட நம்ம வாங்கியிருக்கோம்.
நம்ம தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? நல்லா பிரம்மாண்டமான ஆடுதான் போல இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா, நல்ல ஆடுங்கண்ணே.
பல்லுலாம் எப்படி இருக்கு? என்ன யாது
ஏன்னா ஆறு வெள்ளு, இது ஆறு வெள்ளு, இது பழு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்து எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடுலாம்?
இப்பதான் பழு சேர்ந்துருக்கு.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஏன்னா இது ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம், இது ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாம். சரி இது ரெண்டு என்ன மாதிரி?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே?
ஆமா ஆமா, ரெண்டுமே கிடா மாதிரி.
அந்த ஆட்டுக்கு ரெண்டுமே கிடா மாதிரி ஆடு ஆடு கட்டி இருக்கும் அப்படிதானே?
ஆடு வெரைட்டி பா தானே.
ஆடு தானே.
சனே.
ஆமா, இது முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்கண்ணே,
அது எவ்வளவு வரும் விலை? முப்பத்தி ஏழு சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
முப்பத்தி ஒண்ணுன்னு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா.
ஆமா ஆமா, இது இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இது எவ்வளவு சொன்னாவ? இருபத்தி ஏழு சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நம்ம தெரிஞ்சாலனால இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாரு.
இருபத்தஞ்சு ரூபான்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமா, இது நல்ல சரக்கு, நல்ல விலை.
விலைகள்லாம் எப்படி இருக்கு இந்த வாரம்? அந்த நல்ல சரக்கு, நல்ல விலை. எந்த ஊர் போகுது இந்த அண்ணனுக்கு வாங்கி நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
இது ராமேஸ்வரம் போகுது. ஆமா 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 ஆமா.
ஆமா, நமக்கு தான் வாங்கிருக்கு.
நீங்க எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
நம்மகிட்ட ஒரு இருபது செம்மறி ஆடு ரெண்டு வெள்ளாடு இருக்கீங்க.
சரி வெள்ளாடு இருக்கு.
ஆமா,
சரி வெள்ளாடு வாங்கின எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
நமக்கு வந்து இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து ஆடு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்.
ஓ ம்
விலைவாசி பார்க்க மாட்டான். ஆடு நாலு பேர் வந்து நின்று பார்க்குற மாதிரி இருக்கணும் ஆடு.
ஆடு நம்ம ஆடை பார்த்தா ஜம்முன்னு இருக்கணும்.
ஆஹ் ஆட்டுக்கு விலையே இல்லை. நம்ம பிரியப்பட்டோம்னா என்ன விலையினாலும் சரி ஆடு வாங்குறோம்.
ஆஹ் வாங்குறதுதான். அதே மாதிரிதான் பிரியப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
சரி ஓகேண்ணே. எத்தனை ஆடு வளர்க்கலாம் பிளானு?
நம்ம குறுக்கு ஆடு கிடைச்சா ஒரு பத்து பதினஞ்சு ஆடு வ- வளர்ப்போம் வீட்டுல.
பத்து பதினஞ்சு ஆடு வளர்க்கணும்னு எண்ணத்துல இருக்கீங்க. சரி ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நம்ம எப்பயுமே ஆடு வச்சிருக்க ஆடு தான்.
ஆடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
லாபம் இருக்குண்ணே, லாபம் இல்லாம இல்லை. ஆடு வளர்ப்பா கண்டிப்பா லாபம் இருக்கு.
லாபம் நல்லா இருக்கு, லாபம் இருக்கு.
கண்டிப்பா
சரி, ஓகே பிரதர். சொல்லுங்க பாப்போம்.
அண்ணே அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு இருபதுண்ணே.
ம் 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 நல்ல தரமான குட்டிகள் வாங்கி கொடுத்து
அண்ணே நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். எந்த ஆடு குறை இருக்குண்ணே. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆடு இன்னைக்கு நம்ம தான் வாங்கியிருக்கோம்.
எல்லாம் ஜம்மு சூப்பராக பார்த்து வாங்கி கொடுத்துடலாம்.
ஆமா, நல்ல ஆடு வாங்கியிருக்குண்ணே.
சரி, ஓகே ஓகே. ரெண்டு ஆடு வாங்கிட்டு போனீங்க.
ஆமா,
ஒரு கிட்டா சூப்பர் கிட்டா. ஆட்டுக்கான வாங்கிக்கிறோம்?
ஆட்டுக்கு தான் வாங்கி.
ஆட்டுக்கு தான் வாங்கி. ஆடு கிடா போய் சொல்லுங்க. கிடா பல்லு எப்படி என்ன அது?
கிடா நாலு பல்லு.
கிட்டா நாலு பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்க?
விலை இருபது ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபாய்க்கு முடிச்சு.
இருபது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? பதினாறு ரூபான்னு முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
ஆட்டுக்கு வாங்க கிடா என்னெல்லாம் பார்க்கணும் நம்ம?
ஆட்டுக்கு நல்லா காலை கால் சைஸ் பார்க்கணும்.
கால் சைஸ் பார்க்கணும். வேற என்னெல்லாம் பார்க்கணும்?
ஆமா, முகவாக்கு கொம்பு வந்து ஆட்டுக்கு வந்து கீழாக்கத்தான் இருக்கும் கிடாய்க்கு.
ஆ முட்டை முட்டிடக்கூடாது.
இல்லைன்னா ஆட்டுகள் அடுத்த ஆட்ட மு முட்டுச்சுன்னா குட்டிகளுக்கு இழப்பு ரொம்ப வரும்.
ஓகே ஓகே ஓகே.
அது மாதிரி இந்த விதை காய் இருக்கு இல்லையா, அது வந்து மேலே ஏறித்தான் இருக்கணும், இறங்கி இருக்கக்கூடாது.
ம் நல்லா இருக்காங்க. ஏன் இறங்கிடக்கூடாது.
ஆ, இறங்கி இருக்கக்கூடாது.
அதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
ஆமா, அதெல்லாம் பார்க்கணும்.
இதெல்லாம் பார்த்து தெளிவா வாங்கினாதான் நம்ம ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, இதை வச்சுக்கலாம்.
எத்தனை வருஷம் அந்த ஆட்டு வச்சுக்கலாம் அந்த கிடாவை?
நீ இது ஏழு எட்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஏழு எட்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ஆ,
அது வாட்டில் இருக்கணும். இன்னும் வளரும் அந்த கிடா.
இன்னும் வளரும், இன்னுமே தான் வளரும், இன்னுமே தான் வளர்த்தியே இருக்கு.
இனிமேதான் வளர்த்தி இருக்கு.
ஆ, இன்னுமே தான் வளரும்.
ஜம்முன்னு உடம்பு ஏறு கப்புன்னு.
ஆ, வளர்ந்துடும். நம்ம நல்லா பார்த்தோம்னா நல்லா இருக்கும்.
சரி, ஓகே, நல்லா வளரும். சரி, ஓகே. ஆனா இளஞ்சனா ஆடு அப்படிதானே?
ஆமாம்,
இளஞ்சனா ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே?
அது வந்து மூணு மாதம் சனியாக இருக்கும்.
மூணு மாசம் செனையா இருக்கும். ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலே பல்லு, இளம் ஆடுதான்.
ம்,
நான் மூணு மாசம் ஜன இளஞ்சனையா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஆமாம் ஆமாம். பன்னெண்டாயிரம் சொன்னாங்க,
பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கியோ?
பத்தாயிரம் முடிச்சிருக்கோம்.
பத்தாயிரம் முடிச்சிருக்கியோ. எதனால இளஞ்சன ஆடு வாங்கிட்டு போறீங்க? நம்ம நிற மாசம் வாங்கலாம். இளஞ்சனா
இல்லை, நிறைய ஆடு வாங்கிட்டு போனால் வம்பா போயிடும். இருந்தா நம்ம வீட்டில் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வளர்த்துக்கலாம்.
ஓ வள நம்ம கிளைமேட் செட் ஆகும், நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான்.
சரி, வீட்டுல எத்தனை வச்சிருக்கியோ?
வீட்டில் ஒரு அஞ்சு ஆடு இருக்கு.
அஞ்சு ஆடு இருக்கு.
ஆமாம், இருக்கு.
கிடா இருக்கா இருக்குதுங்கண்ணே? என்ன பிளான்ல ஆடு வாங்கிட்டு போறீங்க? எத்தனை ஆடு வளர்க்கலாம்?
சும்மா சும்மா ஒரு பத்து ஆடு வளர்க்கலாம்னு பிளான்.
பத்து ஆடு வளர்க்கலாம்.
ஆமாம்,
சரி, லாபம் இருக்குமா நமக்கு? ஒரு சம்பளம் கட்டுமா?
அதெல்லாம் அதெல்லாம் கட்டுங்க.
அதெல்லாம் கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
பரவாயில்ல சந்தை நல்லாட்டுக்கு நல்ல விலை தான்.
நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை தான்.
ஆமாம்,
ரேட் இது கூடுதலா கம்மின்னு நினைக்கலாம்?
கம்மி தான்.
கம்மி தான், பரவாயில்லன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், பரவாயில்லன்னு சொல்லு.
ஓகே ஓகே. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் மொத்தம் அஞ்சு குட்டி வாங்கிக்கிறோம்.
அஞ்சு குட்டியா ஆ பூரா கிடா மாதிரி.
கிடாமரியா பொம்மரியா? பூரா கிட்டாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆ ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டி இருக்கும்.
ஆறு மாசம் ஏழு மாசம் குட்டியா இருக்கும். என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஆ இருக்கும்.
எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
வளர்க்குறது ஒரு ஆறு மாதம் வளர்ப்பான்.
கரெக்டா ஆறு மாசம்.
ஆமாம்,
எப்போதுமே இந்த பிளான் தான். ஆறு மாசம் குட்டி வாங்குறது, ஆறு மாசம் வளர்க்குறது.
ஆறு மாதம் வளர்ப்பான்.
சரி, கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
இது வேணா தவிடு, கோதம்பு தவிடு, கொலை, ரெண்டு வேப்பம் கொலை, மஞ்சள் கொலை, கோதம்பு தவிடு, அகத்து கொலை எல்லாம் போடுவோம்.
ஆ இதெல்லாம் ஃபுல்லா விப்பிய.
ஆமாம் போடுவோம்.
இதெல்லாம் கொடுப்பிய. காய் அடிப்பீங்களா? காய் அடிக்க முடியல.
காய் அடிச்சே விட்டுருவோம்.
எப்போ காய் அடிப்பிய?
காய் இந்த அடிக்கலைன்னு போய் ஒரு வாரத்தை அடிச்சிருவோம்.
ஒரு வாரம் கழியணும், கழிஞ்சாதான் அடிக்கணும்.
ஆமாம், ஆ அடிக்கணும்.
அதுக்கு முன்னாடி அடிச்சா குட்டி வம்பா போகும் அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால பையன் தான் அடிப்பிய. எவ்வளவு விலை சொன்னாவ?
அவங்க முப்பது ரூபா சொன்னான், மூணு முப்பது அஞ்சு ஐம்பது ரூபா சொன்னான்.
ஆ சரி. ஆ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன்.
நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரே ஆள் தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம், ஒரே ஆள்கிட்ட.
ஆனா இப்படி கூட வாங்கி வளர்க்கணுமா? இதோட பெருசு வாங்கி வளர்க்கணுமா?
இது இப்படி குட்டி வாங்கி வளர்த்தா தான் பெருசாக விற்கிறதுக்கு கொஞ்சம் தோதா இருக்கும்.
ஆஹ் சின்ன எல்லாம் வளர்க்கக்கூடாது.
அதனாலதான். ஆமாம், இதான் கரெக்டாக இருக்குது.
இதுதான் கரெக்டான சைஸ். நமக்கு லாபம் தரும்.
ஆமாம், ஆ கிடைக்கும்.
உங்களுக்கு ஒரு சம்பளம் கிடைக்குமா? சம்பளம் கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்காது எப்படி நம்ம வளர்க்க முடியும்?
வளர்க்க முடியும். சரி, ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் ஒரு குட்டி?
ஒரு குட்டி ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு ஏற்றலாம்.
ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு போகலாம்.
ஆ கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஒரு எப்படி ஒரு எண்ணூறு ரூபாய் கிடைக்கும் ஒரு மாசம் கிடைக்கும்.
ஆ வணக்கம்.
சரி, நல்லதுங்க நல்லது. சூப்பர் வெள்ளப்போர் ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கிறேன்.
ம், ஆமா, ஆறு பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்னையாதுங்கய்யா? ஆறு பல்லு. மாதிரி ரெண்டு என்ன மாதிரிங்கய்யா?
ஒன்று கிடா குட்டி, பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஆடு இது எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆடு ஒன்று பத்து இருபது நாள்.
ஒரு இருபது நாள் இருக்கும். சரி, இந்த ஆடு வாங்கிட்டு போற எத்தனை வருஷம் நம்ம இந்த ஆடை வச்சுக்கலாம் ஐயா?
ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு.
மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாம். எவ்வளவு விலை சொன்னாங்க?
இருபது ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
பதினெட்டு.
இந்த ஆடு நிறமா செனையோ?
ஆ,
நிற செனை. இது ஆடு பல்லு எப்படி? பல்லு சேர்ந்துருக்குமே?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு தானோ? எல்லாம் போடுதான் நல்லா ரெட்டை குறுக்காடு.
ஆ,
இது மூணு குட்டி போடுமா ரெண்டு குட்டி போடுமா ஐயா?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. எவ்வளவு விலை சொன்னாங்க இது?
இது பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
பதினாலு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் இருபது ரூபா குட்டி.
இருபது. இப்படி கொடியாடு வச்சிருக்கீங்களா? கிடா இருக்கா இதுக்குண்ணே?
ஆ இருக்கு.
பெரிய கிடா வச்சிருக்கீங்க, ஜம்முன்னு நறுக்குன்னு வச்சிருக்கீங்க. சரி, ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
ஆ இருக்கும்.
லாபம் லாபம் இருக்கு. இப்ப மழை சீசன் வரப்போகுது, தடுப்பூசி எல்லாம் போடணும்னு சொல்றாங்க. எப்படி போட்டீங்களா போடலையா?
இல்லை, இனிமேல் தான் போகணும்.
நீங்க போட்டுருவீங்க தடுப்பூசி கண்டிப்பா போடணும் ஐயா.
போட்டுருவோம்.
எதனால தடுப்பூசி போடணும்?
காய்ச்சல் வராமல் இருக்கணும்.
ஓ, நோய் வராம இருக்கு. சரிங்க.
வணக்கம், வாங்க.
சந்தையில ரெண்டு டாப்பான கிட்டா காய் அடிச்சு கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. கிடா பச்சனை கிடா பல்லு எப்படி என்ன அது?
ரெண்டு ரெண்டு புள்ளி.
ரெண்டு ரெண்டு பல்லு. ரைட்டு. என்ன விலை சொன்னாவ?
முப்பத்தாறு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
முப்பத்தி ரெண்டு. ரெண்டும் நாற்பது கிலோ வரும்.
நாற்பது கிலோ வரும். சரி, விலை கூடுதலா கரெக்டான விலையா? நீங்க வியாபாரி நீங்க கரெக்டா சொல்லுங்க.
கரெக்டான ரேட், கரெக்டான ரேட்டு தானே.
மூணு குட்டி வாங்கிட்டு போறீங்க. கிடாமரிங்களா பொம்மரிங்களா?
கிடாமரியா.
கிட்டாமரி மூணுமே காய் அடிக்காத குட்டி தான்.
காய் அடிச்சு குடிச்சு.
சரி ரைட்டு, அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்ல. என்ன பிளான் வாங்கிட்டு போய் எத்தனை மாசம் வளர்க்கணும்?
நாங்கள் ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாசம் கரெக்டா வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. கைத்தின எண்ணத்தின கொடுப்பீங்க?
கைத்தானே ஆத்தி கொலை.
அகத்தி கொலைதான். மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல வச்சு?
வீட்டில்
வீட்டுலதான். அவுக்கலாம் மாட்டிய. எப்போது எத்தனை குட்டி வளர்ப்பீங்க வீட்டுல?
வீட்டில் இருபது ரூபாய் ஏற்றிருக்கு வண்டியில் இருக்கு.
இருபது குட்டி எப்போதும் வீட்டுல இருபது குட்டி எப்போ வளர்ப்பீங்கன்னா கரெக்டா ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போய் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இன்னைக்கு வாங்கின எட்டு ரூபா கரையத்து வாங்கிருக்கேன்.
எட்டு ரூபா கரையா வாங்கிருக்கீங்க. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போயும்?
ஆறு மாதம் கழிச்சு ஒரு பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபாய்க்கு.
பதினாறு டபுளா தான் போகும்.
அந்த
நமக்கு சம்பளம் கிடைக்குமா இல்ல? இதுவும் ஒரு ஒரு குட்டியில ஒரு மாசம் ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா கன்ஃபார்மா கிடைக்கும்.
மாதம் ஆயிரம் ரூபா.
அதுல எந்த வித பிரச்சனையும் இல்ல. எல்லாரும் சொல்றாங்க லாபம் இல்லைங்காங்களா? அதான் அப்பெல்லாம்
அதெல்லாம் இல்லையா, இருபது குட்டி இருபது இருபது வளர்த்தோம்னா இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் கண்டிப்பா கிடைக்கும். மாசம் கிடைக்கும் இருபதாயிரம். சரி ஓகே, நன்றி.
வணக்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சிதம்பரத்துல இருந்து வரோம்.
சிதம்பரத்துல இருந்து வரீங்க அப்படிதானே? மொத்தம் மூணு ஆடு வாங்கிருக்கீங்க.
மூணு ஆடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி.
ஆமாம்,
இந்த குட்டி குட்டி ஒரு ஒரு ஆடு மட்டும் தான் குட்டியா இருக்கு, மீதி எல்லாம் இளஞ்சனையா தான் இருக்கு.
இளஞ்சனை ஆடு ஐம்பத்தோராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இளஞ்சனை எவ்வளவு விலை சொன்னாங்க? ஐம்பத்தோராயிரம். சொன்ன விலை எவ்வளவு?
சொன்னது ஐம்பத்தாறு,
ஐம்பத்தாறு. ஐயாயிரத்து மேல குறைக்க முடியல.
வரைக்கும் இல்லை.
ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கிருக்கீங்க.
ஆமாம், ஒரே ஆள்.
இது மேய்ச்சல் நல்லா இருக்குமா?
மேட்ச் நல்லா இருக்கும்.
சரி, ஐம்பத்தாறு எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
ஐம்பத்தாறுல ஒரு வருஷத்துல எடுத்துடலாம்.
ஒரு வருஷம் நம்ம கரெக்டா கன்ஃபார்மா எடுத்துடலாம்.
எடுத்துடலாம், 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 எடுத்துடலாம்.
கன்ஃபார்மா எடுத்துடலாமா? எடுத்துடலாம். ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் இருக்குங்க.
லாபம் இருக்கு.
சேதம் இல்லாமல் இருந்தால் லாபம் தான்.
சேதம் சேதம் இல்லாம இருந்தா லாபம் தான்.
ஆமாம் ஆமாம்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் கொஞ்சம் சூட்டாக தான் இருக்கு.
சூட்டா தான் இருக்கு.
ஆமாம், விலைகள் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட தான் இருக்கு.
விலைகள் பரவாயில்லையா? கூடத்தான். நமக்கு என்ன சம்பளம் எதுவும் கிடைக்குமா நம்ம வளர்த்தா?
ஆமாம், ஏதோ மா ஏதோ வீட்டில் கொஞ்சம் பத்து உருப்படி இருக்கு.
ஆ சரி, வாங்கிருக்கீங்க.
காணாதுக்கு வாங்கியிருக்கோம். ஏதோ
மாசம் எவ்வளவு கிடைக்கும் நமக்கு? ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க.
மாதம் மாதம் ஒரு எட்டு ரூபா ஏழு ரூபா கிடைக்கும்.
ஏழு ரூபா எட்டு ரூபா கிடைக்கும், அவ்வளவுதான் கிடைக்கும்.
அவ்வளோ.
சரி ஓகே, நன்றிங்க. சுத்தமான கருங்கிட்டா அப்படிதானே?
கருங்கடை. ஆமா, கருங்க.
கம்மன் இருக்கு. கிடா பத்துல கிடா பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பல்லு பல்லு நாலுயா.
பல்லு நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயிலுக்கு.
ஓ, கோயில் ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, விலை வந்து முப்பத்தோரு ரூபா சொன்னது.
எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா? முப்பத்தோரு ரூபாய். பயங்கரமா தான் சொல்லிருக்காங்கண்ணே.
ஆமா, பதினொன்று இருபத்தி நாலு.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க? கிடா வரத்து எப்படி இருக்கு?
இடம் வருது பரமா பரவாயில்லாம.
பரவாயில்ல. இருபத்தி நாலு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது தூத்துக்குடி பக்கம் போகுது.
எந்த ஊர் போகுது? தூத்துக்குடி போகுது. சரிங்க. சந்தையில ஆடு நிறைய ஆடு வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் எத்தனை செட் ஆடு வாங்கிட்டு போறியோ?
எட்டு உருப்படி.
எட்டு உருப்படி மொத்தம். மூணு செட் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இந்த ஆடு இந்த ஆடுக்கு எத்தனை குட்டினே?
இந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. என்ன குட்டிலானே?
ஒரு
ஒரு கிடாமரி, ஒரு பொம்மரி.
ஒரு பொம்மரி.
இது எவ்வளவு வாங்கிருக்கியா?
இது வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
இருபத்தி இது மட்டுமா?
இது இது ஆ இருபத்தி ஒன்பதாயிரம்.
இது மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஆனா நறுக்குன்னு இருக்குல்ல ஆடுனே.
ஆடு சரியான ஆடு, கொடியாடு, இளஞ்சன் ஆடு.
இளஞ்சனா இளஞ்சனா வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
அது என்ன நான் ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சு.
அஞ்சாறு ஈத்து வச்சுக்கலாம். இந்த இந்த ஆடை பத்தி இந்த எந்த ஆடுக்கு என்ன இருக்கு?
இதுக்கு வந்து ரெண்டு ஊட்டி.
ரெண்டு குட்டியா? ரெண்டு குட்டி.
ஆமா, அந்த ஆடு.
இது எவ்வளவு வாங்கிருக்கியா?
இது வந்து பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா வாங்கிருக்கியா அப்படிதானே?
ஆமா, அந்த ஆடு ரெண்டு, அந்த ஆடு அந்த குட்டி ரெண்டு.
சரி, இந்த ஆடு இந்த ஆடு இந்த ரெண்டு குட்டியுமா? இதுக்கு இந்த ரெண்டு குட்டியுமா?
ஆமா ஆமா, அதுக்கு அந்த ரெண்டு குட்டி.
சரி சரி. இது இந்த வெள்ளாடு எவ்வளவு வாங்கிருக்கியா?
அது இருபத்தோரு ரூபா.
இருபத்தி ஒண்ணு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி?
ஆ, ஒரு கிராமம் ரெண்டு போட்டோம் ஒரு மாதிரி.
ரெண்டுமே பொம்மரி அப்படிதானே? எந்த ரூபா போதுங்கய்யா?
ஆ, பெருநாளி.
சரி, ஓகே, நன்றிங்க.